வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக, அவருடைய சித்தத்திலே நம்மை வழி நடத்துவாராக. இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம், வாக்கு தத்தத்தோடு கூட வழிமுறையையும் பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் வாக்கு தத்தம் மட்டும் பெற்றால் போதாது, அதை ஆண்டவர் நிறைவேற்றத்தக்கதாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறாரோ அதையும் பெற்றுக்கொள்ளுங்கள். கானாவூரிலே அந்த திருமணத்திலே திராட்சை ரசம் குறைவுபட்ட போது மரியாள் வேலைக்காரர்களை பார்த்து சொன்ன காரியம், அவர் என்ன செய்கிறார், என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள், அவர் சொல்லுகிறபடியே செய்யுங்கள். அப்படியாக செய்து அந்த தண்ணீர் திராட்சை ரசமானதை பார்க்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலே மனமற்ற, சுவையற்ற, ருசியற்ற காரியங்கள் ருசியுள்ள மனமுள்ள காரியமாக மாற வேண்டும் என்று சொன்னார். அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நீங்கள் செய்ய வேண்டும். வாக்கு தத்தம் மாத்திரம் பெற்றால் போதாது பிரியமானவர்களே, அதை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர் அதற்கு என்ன நம்மை செய்ய சொல்கிறாரோ அந்த வழிமுறையை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. Luke chapter twenty four forty nine, என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்றார். அங்கே ஆண்டவர் சொன்ன வா பிதா கொடுத்த பிதா வாக்கு தத்தம் பண்ணினது. இந்த காரியம் மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில என்ன காரியம் ஆண்டவர் வாக்கு தத்தம் பண்ணி இருக்காரோ அல்லது வாக்கு தத்தம் பண்ண போகிறாரோ அந்த காரியத்துக்கு அதற்குரிய வழிமுறையையும் பெற்றுக்கொள்ளும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த வாக்கு தத்தத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எருசலேம் நகரத்திலே காத்திருக்க வேண்டும். அப்படி அவர்கள் காத்திருந்தார்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்று பதினாலு இப்படியாக சொல்கிறது, அங்கே அவர்கள் எல்லோரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். நாற்பது நாள் அளவும் ஆண்டவர் உயிர்த்தெழுந்த நாற்பது நாள் அளவும் அவருக்கு அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். பெந்தெகோஸ்து நாளே அன்று வந்தபோது அவர்கள் அந்த வாக்கு தத்தம் லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்பதுல சொல்லப்பட்ட பிதா வாக்கு தத்தம் பண்ணினதை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் பத்து நாட்கள் அந்த இடையிலே காத்திருந்தார்கள். அந்த பத்தாவது நாள் பெந்தகோஸ்து நாளை விட்டால் ஒன்பது நாட்கள் அந்த இடைப்பட்ட நாட்களாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் என்ன வாக்கு தத்தத்தை கொடுத்திருக்கிறாரோ அதை அவர் சீக்கிரமாக நிறைவேற்றுவார். அவர் சீக்கிரமாக நிறைவேற்றுவார். அவர்கள் அநேக நாட்கள் காத்திருக்கவில்லை பிரியமானவர்களே. ஆண்டவர் பரமேறி போன பின்பாடு அவர் என்ன சொன்னாரோ அதை அவர்கள் கேட்டு அந்த இடத்திலே காத்திருந்த போது குறுகிய ஒரு நாட்களுக்குள் அவர்கள் அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக் கொண்டார்கள். இன்றைய நாளிலும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், என்னென்ன காரியம் பிதா உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரோ, அதற்காக என்ன செய்ய சொல்லியிருக்காரோ அதை நீங்கள் செய்யும் போகு செய்யும் போது வெகு சீக்கிரத்தில் சீக்கிரத்தில் அவர் உங்களுக்கு அந்த நன்மையை கொடுப்பார். சீக்கிரத்தில் அந்த வாக்குத்தத்தம் உங்கள் கைகளிலே வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆமென். கர்த்தர் அப்படியாக நம்மை ஆசீர்வதிப்பாராக.
இந்த கேட் கேட்டவர்கள் அவர்கள் ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதன்படி செய்து அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக் கொண்டார்கள். ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கும் போது அதற்குரிய அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற காரியத்தையும் அவர் சேர்த்து கொடுக்கிறார். வேதத்தில் அநேக உதாரணங்கள் இருக்கிறது. நான் ஜோஷுவா புத்தகத்திலிருந்து உங்களுக்கு எடுத்து காட்ட விரும்புகிறேன். அந்த எரிகோ பட்டணத்தை அவர்கள் பிடிப்பதற்கு ஆண்டவர் அவர்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். உங்களுக்கு எரிகோ சொல்லப்பட்டிருக்கிறது ஜோஷுவா ஆறாம் அதிகாரம் முதலாம் வச இரண்டாம் வசனம். கர்த்தர் ஜோஷுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவர் ஏற்கனவே அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். எரிகோவை உன் கையிலே நான் கொடுத்து விட்டேன். அதற்கு நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன? அங்கே கீழே சொல்லப்பட்ட வசனங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாம் வசனம், யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள், இப்படி ஆறு நாள் செய்ய கடவீர்கள். அப்படியாக அங்கே கீழே அவர்கள் அதுக்கு செய்ய வேண்டிய காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் வாக்குத்தத்தத்தோடு கூட அவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தையும் கொடுத்து, இது ஒரு உதாரணம். அநேக உதாரணங்கள் வேதத்திலிருந்து எடுத்து காட்டலாம். அதற்கு அவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தையும் ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தார். அப்படியாக செய்து அவர்கள் வாக்குத்தத்தத்தை பெற்றுக் கொண்டார்கள். இன்றைய நாளில் நாங்கள் பார்க்கிற காரியம், வாக்குத்தத்தத்தோடு கூட வழிமுறையையும் பெற்றுக் கொள்ளுங்கள். வாக்குத்தத்தத்தோடு கூட வழிமுறையையும் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆண்டவரிடத்தில் கேட்கும் போது ஆண்டவர் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற காரியத்தையும் அவர் கற்றுக் கொடுப்பார். அது யுனிக்கா இருக்கும். ஒவ்வொருவருக்கும் அது ஒவ்வொரு காரியமா இருக்கும். அந்த காரியத்தை நாங்கள் செய்யும் போது கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த காரியத்தை பார்க்கும்போது ஆண்டவர் இதை நூற்றி இருபது பேர் அந்த இடத்துல இருந்து அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக் கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் நடபடிகள் முதலாம் அதிகாரம் பதினைந்து வசனம். அந்நாட்களிலே சீஷர்கள் ஏறக்குறைய நூற்றி இருபது பேர் கூடியிருந்தார்கள். ஆனால் இந்த வாக்குத்தத்தத்தை கேட்டவர்கள் ஐநூறு பேர் என்று கொரிந்தியர் புத்தகத்திலே நாங்கள் பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதினொன் பதினைந்து பதினாறு. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அதன் பின்பு அவர் ஐநூறு பேருக்கு அதிகமான சகோதரருக்கு ஒரே வேளையில் தரிசனமானார். அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள், சிலர் மாத்திரம் நித்திரையடைந்திருக்கிறார்கள். ஆண்டவர் பரமேறி போன பிற்பாடு அவர் உயிர்த்தெழுந்த பின்பு நாற்பது நாளளவும் அவர்களுக்கு தன்னை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். பரமேறி போகும்போது அந்த இடத்துல ஐநூறு பேர்கள் இருந்தார்கள். ஐநூறு பேர்கள் இந்த வாக்கு தத்தத்தை கேட்டார்கள், அதற்குரிய நிபந்தனையையும் கேட்டார்கள். ஆனால் நூற்றி இருபது பேர் மாத்திரம் அந்த வாக்கு தத்தத்துக்குரிய நிபந்தனையை நிறைவேற்றினார்கள். எனக்கு பிரியமானவர்கள், இன்றைய நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், வாக்கு தத்தத்தோடு கூட அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரே வாக்குத்தத்தம் கர்த்தர் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கலாம் தந்திருக்கலாம். ஆனால் அதுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் வேறுபட்ட காரியங்களாய், ஒரே காரியமாக இருக்கலாம், வேறுபட்ட காரியமாக கூட இருக்கலாம். அந்த காரியத்தை, எங்களுக்குரிய அந்த காரியத்தை நாங்கள் அறிந்து கொண்டு அதை செய்யும் போது அப்படியாக ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே பார்க்கிறோம், அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்திலே ஆண்டவர் சொன்ன காரியம், நீங்கள் எருசலேமிலே தரித்திருங்கள். அவர்கள் தரித்திருந்தார்கள், ஜெபத்திலும் வேண்டுதலும் தரித்திருந்தார்கள். ஆனால் பேதுரு அங்கே ஒரு தேவையில்லாத காரியத்தை செய்ததை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆண்டவருடைய நாளே சொல்லுகிற காரியம், ஸ்டே ஃபோக்கஸ்ட், ஸ்டே ஃபோக்கஸ்ட். என்ன ஆண்டவர் சொன்ன செய்ய சொன்னாரோ அதை மாத்திரம் நீங்கள் செய்து அந்த வாக்குத்தத்தத்துக்காக காத்திருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாம் அதிகாரம் பதின் பதினைந்துல இருந்து முடியும் வரை ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் யூதாஸ் காரியத்துக்கு பதிலாக இன்னொரு மனுஷனை சீட்டு போட்டு தெரிந்து கொண்டார்கள். அவர்களுடைய பேர் மத்தியா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது பேதுரு தானாக செய்த காரியமா இருக்கிறது. அப்படிப்பட்ட காரியங்களை நாங்கள் செய்யாதபடி, தேவையில்லாத காரியங்களை செய்யாதபடி ஸ்டே ஃபோக்கஸ்ட். ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அதை செய்வதற்கு உங்களுக்கு என்ன நிபந்தனையை கொடுத்தாரோ அதை மாத்திரம் செய்து அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக காத்திருங்கள். அவர்களுக்கு அந்த அநேக நாட்கள் செல்லவில்லை. ஒன்பது நாட்கள் தான் இடைப்பட்ட நாட்களாக இருந்தது. பத்தாவது நாளில் அவர்கள் வாக்குத்தத்தம் பெற்றுக் கொண்டார்கள். அதற்கு காரணம் என்ன? கேட்டவர்கள் அத்தனை பேரும் பெற்றுக் கொள்ளவில்லை. கேட்டவர்கள் அதற்குரிய நிபந்தனை, அதற்கு என்ன செய்ய வேண்டும், அந்த காரியத்தை அவர்கள் செய்த போது அந்த காரியத்தை, அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக் கொண்டார்கள். வாக்குத்தத்தத்தோடு கூட வழிமுறையையும் பெற்றுக் கொள்ளுங்கள். அநேக சமயத்திலே நாங்கள் இப்படியான தேவையில்லாத காரியங்களை ஏன் செய்கிறோம் என்று செய்கிறோம் என்று சொன்னால் நாங்கள் காத்திருந்து காத்திருந்து களைத்து போய் விடுகிறோம். நான் இங்க பேதுரு இங்க செய்த காரியத்தை நோக்கும் போது பியர் பிரஷரா இருக்கிறது. இருந்திருக்கலாம். அங்க இருக்கிறவர்கள் என்னோட நபர் நமக்கு தேவை, பன்னெண்டாவது நபர் நமக்கு தேவை என்று சொல்லி அவனை அதை செய்ய வைத்திருக்கலாம். அப்படி இந்த வாக்கியங்களை பார்க்கும்போது அப்படி நடந்திருக்க சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றவர்கள் நாங்கள் காத்திருக்கும் போது இது நடக்கவில்லை என்ற அந்த காரியம் உங்களோட சோர்வு வரும் போது மற்றவர்கள் சொல்கிற காரியத்தை கேட்டு எந்த காரியத்தையும் செய்யாதீர்கள். Stay focused. ஆண்டவர் சொல்லுகிற காரியம் ஸ்டே ஃபோக்கஸ்ட். வாக்குத்தத்தம் என்ன, அதுக்கு செய்ய வேண்டிய காரியம் என்ன, அதை மாத்திரம் செய்யுங்கள். ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தீர்க்கதரிசியை ஆண்டவர் பெத்தேலுக்கு அந்த பீடத்துக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்லு சொல்லும்படி அனுப்புகிறார். சொல்லும் போது நிபந்தனையும் கொடுத்து அனுப்புகிறார். ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அந்த காரியங்கள் எல்லாம் செய்த பிற்பாடு ராஜா கேட்கிறார், என்ன என்னோடு வந்து இளைப்பாறும், என்னோடு வந்து சாப்பிடும், நான் உமக்கு வெகுமானம் தருவேன் என்று சொல்லும் போது அந்த இளம் தீர்க்கதரிசி சொல்லுகிற காரியம் ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் போன வழியாய் திரும்பாமலும் இரு என்று கர்த்தர் தம்முடைய வார்த்தையால் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லி.
ஆண்டவர் ஒரு காரியத்தை அந்த இளம் தீர்க்க தரிசன பெத்தேலுக்கு விரோதம், அந்த பீடத்துக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்ற காரியத்தை சொல்லி அனுப்பும் போது அது ஒரு கா ஒரு நிபந்தனையோடு ஆண்டவர் அனுப்புகிறார். நீ இந்த காரியத்தை ஃபாஸ்டிங்கோடு செய்ய வேண்டும், நீ செய்ய போகிற காரியத்தை ஃபாஸ்டிங்கோடு செய்ய வேண்டும் என்ற கட்டளையோடு அனுப்புகிறார். அவன் முதலாவது ராஜா கேட்கும் போது அவன் சரியாக இருந்தான். ஆண்டவர் என்னை சொல்லி இருக்கிறார், நான் செய்ய மாட்டேன் என்று. ஆனால் கொஞ்ச தூரம் சென்ற போது ஒன்பதாம் வசனத்திலிருந்து பத்தொன்பதாம் வசனம் வரும்போது அவன் ஏமாற்றப்பட்டு அந்த காரியத்தை, ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு எதிரான காரியத்தை செய்து அவருடைய முடிவு பரிதாபமாக போனதை இந்த பகுதியிலே பார்க்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும், எல்லாவிட்டால் வாசிங்கள் ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம். ஏன் இந்த காரியம் நடந்தது என்று பார்க்கும்போது பிரியமானவர்கள், அவன் சோர்ந்து போனான். சோர்ந்து போகும்போது நாங்கள் ஆண்டவர் சொன்ன காரியத்தை விட்டு விட்டு மற்றவர்கள் சொன்ன காரியம், அவன் அவன் அந்த முதிர்ந்த தீர்க்கதரிசி சொல்கிற காரியம் என்ன என்று சொன்னால், ஆண்டவர் எனக்கும் சொன்னார், நீ என்னிடத்தில் வந்து சாப்பிடு தண்ணி குடி என்று ஆண்டவர் எனக்கு சொன்னார் என்று பொய் சொன்னான் என்று இந்த வேதம் சொல்ல குறிக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் சோர்ந்து போகிற வேளையிலே, காத்திருக்கிற வேளையிலே, காத்திருந்து காத்திருந்து அது நமக்கு நாட்கள் செல்கிற நேரத்திலே நாங்கள் சோர்ந்து போகிறோம். சோர்ந்து போகிற வேளையிலே மற்றவர்கள் சொல்ல காரியத்தை நாங்கள் செய்வதற்கு முயற்சி செய்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிற காரியம் ஸ்டே ஃபோக்கஸ்ட். தேவையில்லாத எந்த காரியம் பியர் பிரஷராலேயோ அல்லது வேற மற்றவர்கள் சொல்கிற காரியத்தினாலேயோ காத்திருந்து காத்திருந்து உங்களுக்கு கிடைக்கவில்லை, இனி இந்த காரியத்தை மாற்றி செய்து பார்ப்போம், மாற்றி செய்கிற காரியம் இல்லை பிரியமானவர்களே. என்ன ஆண்டவர் சொன்னாரோ அதை மாத்திரம் செய்யுங்கள். அதை செய்யும் போது வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதை பார்ப்பீர்கள். அவர்கள் வெகு சீக்கிரத்திலே அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக் கொண்டார்கள். என்னென்ன வாக்குத்தத்தம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த வழிமுறை என்ன கொடுத்திருக்கிறார்? இன்னும் உங்களுக்கு அந்த வழிமுறை கொடுக்கவில்லை என்று சொன்னால் ஆண்டவரிடத்தில் கேளுங்கள், இதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் உங்களுக்கு யுனிக்கான அந்த காரியத்தை சொல்லித் தருவார். உங்களுக்கு உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் அந்த காரியத்தை சொல்லித் தருவார். அந்த காரியத்தை நீங்கள் கை கொள்ளும் போது வெகு சீக்கிரத்திலே உங்களுடைய ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதை காண்பீர்கள்.